என்ன இவ்வளோ சீக்கிரமாக தூங்க சொல்கிறாரு? நம்ம தான் இவ்வளோ சீக்கிரமாக தூங்கி சரித்திரமே இல்லையே. இவரை பார்த்தா நமக்கு முன்னாடியே தூங்கிடுவார் போலயே. நம்மளுக்கு யாராவது முடிச்சிருந்தா தானே நமக்கு தூக்கம் வரும். மாமா, இந்த நைட்டு ஃபோன் யூஸ் பண்ணுற பழக்கம்லாம் உங்ககிட்ட இல்லையா?
ஆ, அதெல்லாம் யூஸ் பண்ணால் கண்ணு எரியும், தலை வலிக்கும். எனக்கு பேச யார் இருக்கா? அதெல்லாம் யூஸ் பண்ணுற பழக்கம் இல்லை நைட்டில்.
இந்த புக்கு படிக்கிற பழக்கம்?
ஸ்கூலுக்கு போகும்போதே நான் படிக்க மாட்டேன். இப்போ புக்கு படிச்சு நான் என்ன கலெக்டர் ஆக போகிறேன்? கம்முன்னு போடாரியா, நான் டயர்டில் இருக்கேன்.
டயர்டாக இருக்கீங்களா? என்ன பண்ணலாம்? ஐடியா. மாமா மாமா,
ஆ, என்னாச்சு என்னாச்சு?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாம்.
சூசைடா? ஆ,
அதுவும் தூக்கு மாட்டி.
தூக்கு மாட்டியா?
அப்பப்ப இந்த தெருவில் போறதா அம்மாவும் பக்கத்து வீட்டு ஆண்டியும் பேசிக்கிறாங்க.
தெருவுலி போகிறாங்களா?
அன்னைக்கு கூட இந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்தாங்க.
இந்த ஜன்னல் வழியாவா? ஆ
அது மட்டும் இல்லை, அவங்க பாய் ஃப்ரெண்ட் அவங்கள ஏமாத்திட்டு போயிட்டதுனால இனிமே எந்த பசங்களை பார்த்தாலும் ஓங்கி ஒரே அடி, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ, அவ்வளோதானா?
நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நீங்கள் தூங்க மாமா. Good night.
ஆ, good நைட்டா? நான் பாட்டுன்னு தூங்கிட்டு தானே இருந்தேன். கதையை சொல்லிட்டு யோசிக்காதீங்கன்றா. என்ன பண்ண போறது தெரியலையே.
இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு வாரத்துக்கு மாமா குட்டி தூங்க மாட்டாரு. நம்ம தூங்குவோம்.
ஐயையோ, எனக்கு வேற பேய்னா கொஞ்சம் பயமே. பார்த்துப்போம், நம்மள என்ன பேய் பண்ண போகுது? என்னடா யாரோ ஜன்னல் கிட்ட பார்க்குற மாதிரியே இருக்கு. ஒருவேளை இவ சொன்னது தானோ தெரியலையே. பார்த்துக்கலாம். என்ன கொலுசு சத்தெல்லாம் கேட்குது? சேச்சே, இருக்காது, இது நம்ம மனப்பிரம்ம. ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த டைம்ல இந்த நாய்ங்க ஏன் கத்தின்னு இருக்கு? நானே பயந்து போயிருக்கேன். ஐயோ, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. என்ன சிரிக்கிறா? ஒருவேளை அந்த அக்கா தான் வந்து பூந்துட்டாங்களோ?
அகில், எனக்கு டீ வேணாம்.
என்ன பேசுறா? என்ன எதுவும் பண்ணுறாதீங்க. ஐயோ, எல்லா பக்கமும் சத்தம் கேட்குது இன்னைக்குன்னு பார்த்து. ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே.